சாணான் இது உடலுக்கான பெயர் அல்ல, உயிருக்கான பெயர். வல்ல சிவன் கொடுத்த பெயர் சாணான். சாணான்.
ஐயா வணக்கம். ஐயா, சமீபத்துல அந்த swamithoopuu பதினுடைய நம்முடைய தலைவராகவும் ஐயாவுடைய அன்புக்குரியவராக இருக்கக்கூடிய திருவாளர் திரு balajanathipathi அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காங்க. அது மிக ஆச்சரியமாக இருக்கு. என்னன்னா, வருகின்ற தர்ம யுகத்துல இந்த swamithoopuu தான் தர்ம யுகத்தினுடைய தலைநகர் அப்படின்னு ஒரு இதை சொல்றாரு. அதை பற்றி உண்மை உருவில் உள்ள akilathirattu என்ன சொல்ற?
ஐயா, இந்த தாமரை குளம்பதியும் தண்ணீரால் போகும் அங்கே.
தாமரை குலைப்பு
அது சொல்றது எதை சொல்லுது?
சுவாமி தோப்பையா தண்ணீரால்
சுவாமி தோப்ப சொல்லுது. நம்ம ஏடு என்ன சொல்றதுங்கிறத சொல்றேன். தாமரை குளம்பதியும் தண்ணீரால் போகும் அங்கே.
போகும் அங்கே.
சரியா? இந்த பிரளயம் வருது இறுதி காலகட்டத்துல.
ஆமா, இறுதியில அந்த பதிகள்லாம் வெடிக்கும்.
நெருப்பு எரியுது, வெடிக்குது, எல்லாம் வெடிக்குது. வெள்ளைக்காரன் ஒரு கலியன் மீதி இருக்கிறான். வெண்ணீசன் என்ற கலியன் இருக்கிறான் இல்லையா?
ஆமா, வெண்டீசன் ஒரு பகுதி. ஆமா,
இருக்கிறான்ல, அவன் இருக்கிறான், மீதியா இருக்கான். இப்ப அவரை வந்து ஐயா அழிக்கணும், அப்பதான் தர்மயுகம் தொடங்கும்.
சொல்லுங்க. எல்லாரும் அழிந்த போது அது
அவர் வந்துட்டு நாட்டில் அவன் வந்து ஆகாத சட்டங்களை வைத்து நீர்நிலைகளை அழிக்கிறான்.
நீர்நிலையெல்லாம் தடுமா.
இந்த இயற்கைக்கு முரணான வகையில் அவன் எல்லா செயல்பாடும் செய்யறான். இப்ப நீங்க அதை கண்கூடா பார்க்கலாம் இல்லையா?
ஆமா, இந்த உலக அளவு
மலையை உடைக்கிறான், பிளாஸ்டிக் நிறைய வருது, நீர்நிலைகள்லாம் என்னதான் போகுது, மாசுபடுது, எல்லாம் கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன் சொல்றான்.
அந்த நிறைய ஃபேக்டரி மாசுபடுது,
மனிதர்கள் வாழ முடியாத ஒரு காலகட்டம் வருது.
இறுதி
இயற்கை வந்துட்டு என்ன செய்யுது? பிளாஸ்ட் ஆகுது, உடையுது,
இயற்கையே சிதறுகின்ற ஒரு நிலை வருகிறது.
உதறுது, கடல் பொங்குறது. அப்ப வந்து தாமர குளம் பதியும் தண்ணீரால் போகுது.
கடல் அந்த
நம்ம கிளைமாக்ஸ்ல நம்ம akilathirattu என்ன சொல்லுதுன்னு பாருங்க.
சொல்லுங்க,
இவன் வந்து என்ன செய்யறான், வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கப்பல்ல ஏறி நீசன் வெண்ணீசன் ஏறான்.
தனக்கு சாதகமாக ஒரு கப்பலை
ஒரு வெண்ணில ஏசுறான். அந்த அலை வந்து என்ன செய்யறதுன்னா அதிகமாக வருது. உடனே வந்து ஒரு பிளைட்ல ஏறி போறான்.
பிளைட் அதுக்கு மேலே பறக்கும்படி. ஓகே,
பிளைட்ல ஏறி போட்டு பிளைட்ல போறான். அப்ப வந்து இந்த கலியன் பிறக்கிறான் தெரியுமா, முதல்ல அந்தர கைலாயத்துல இருந்து பிறந்து வருவான்.
ஆமா ஆமா,
அங்க வச்சு அவனை வந்துட்டு இவர் வந்து என்ன செய்யறாரு, அழிக்கிறார்.
அழிக்கிறார். மேல இந்த செய்தி வேற உலகத்துல எங்குமே இருக்காது.
எங்கேயுமே கிடையாது, அழிக்கிறார். அதான் ஐயா உண்மை ஒரு சிறப்பு. அங்க அழிச்ச உடனே வந்துட்டு என்ன செய்யறாரு? இந்த அப்புவாக யார் இருக்கிறார்? அப்புன்னாக்கி கடலாக வந்து திருமால் இருக்கிறார்.
தண்ணி திருமால் தான் தண்ணி அப்பு தத்துவம்.
தாமரை குளம் பதியும் தண்ணீரால் போகும். அங்கே வந்து இங்க வாரார். எங்க பொன்மேனி கூட எடுக்கிறார்.
பொன்மேனியுடைய அந்த
பொன்மேனி கூட எடுக்கிறார். எடுத்துக்கிட்டு எங்க போறாரு? நேரா வந்துட்டு துவரையம்பதிக்கு போறாரு. துவரையம்பதி எங்க இருக்குது தெரியுமா? கடலுக்குள்ள இருக்குது.
கடலுக்குள்
இருக்குது, அப்படிதானே? அது வந்து என்ன செய்யுது? தொலங்குது.
துலங்கும் பதி துவாரையம்
இந்த பொன்மேனியை கூட அங்க கொண்டு வைக்கிறார், திருமால் வைக்கிறார்.
எடுத்து அங்க மாற்று.
அந்த வைகுண்டருடைய உயிர் அங்க வைக்கிறார். அப்ப வந்து முழுமை அடைகிறது.
ஓ, அற்புதம். அதாவது இந்த பொன்மேனி அதை எடுத்து சுவாமி தோப்பிலிருந்து எடுத்து அங்க வைக்கப்படுகிறது. துவாரை முழுமை அடைகிறது.
அங்க வந்து முழுமை அடைகிறது. இது உண்மை குருளுடைய வெளிப்பாடு.
இது உலகத்துல எங்கேயுமே இந்த செய்தி இல்லை ஐயா. நீங்க சொன்னது அவ்வளவும் தங்க தங்கம் ஜொலிக்கக்கூடிய செய்தி.
ஐயா அவர் இது மட்டுமா சொல்லியிருக்காரு. அவர் வந்து முரண்பாடான கருத்துல வந்து தாமரை குல பதிக்கில் ஏடு கிடையாது, தென் தாமரை குளத்தில் பதிவில் வந்து என்ன செய்யல, ஏடு எழுதப்படலைன்னு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார்.
ஆனா உண்மை உருவில என்ன சொல்லப்படுகிறது?
இருக்கட்டு. மேலும் ஒரு அபாண்டமான சொல்ல என்ன சொல்கிறார் தெரியுமா? அதாவது வாகப்பதியில் வச்சுதான் ஞானமாக அங்கு வந்து உகப்படிப்பு உச்சி படிப்பு சொல்லி கொடுக்கப்படுகிறது. அதை யார் எழுதுறாராம்? வேளாண்டி வாத்தியார் எழுதுகிறாராம். வேளாண்டி வாத்தியார் வந்துட்டு வாகப்பதியில போய் அந்த தவம் இருக்க போனாரா? எழுத்தாணி கையோட போனாரா?
இது ஐயா வேளாண்டிக்கு அகிலத்தை
ஐயா, ayyavazhi மக்களுக்கு ஞாழ்ந்த ஞானம் கிடையாது. இவர்கள் எதை சொல்வார்களோ அதை நம்பி விட்டு போய்விடுவார்கள்.
நீண்ட நெடிய உறக்கத்தில் ayyavazhi அன்பு மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள்
ஐயா, இந்த ஐயாவளியில இருக்க நாடார்கள் முழிச்சுக்கிட்டாலே தர்மயுகம் முழிச்சிரும் ஐயா, வந்துரு ஐயா.
நாடார்கள் ஒவ்வொருவரும் அந்த தெய்வீக ஜொலிப்போடு வெளியே வர வேண்டும்.
கண்டிப்பா ஐயா. அவன் வந்துட்டு ஆதி திருமாலுடைய பிள்ளையா, எந்த நாடானுக்கா தெரியுமா? ஐயாவளியில இருக்க நாடானுக்கு அவன் அப்பாவியா போய் கேட்கான். 18 ஜாதியும் வந்துகிட்டு சான்றோர்களா? டேய், 18 பேருமா பனையர்னா அந்த 18 பேர்ல ஒன்னா ஒருத்தனா வச்சிருந்தான்.
கீழ்மை படுத்தி படுத்தி அதுக்குள்ள வச்சு நம்ம என்ன விடுதலை அடையாம
ஐயா இவனை என்ன சொல்லியிருக்காங்க? முதல் சாதியா நாயோன்னு சொல்லியிருக்கான். யாரு? நாடார சான்றோர்கள் முதல் ஐயா அகிலத்திரட்டுல ஐயா அவதார பகுதியில இருந்து திறந்தா Chaanaan இல்லாத பகுதியே கிடையாது ஐயா.
அந்த சாணாருடைய முக்கியத்துவத்தை தெரியாமல் இருக்கிறார்கள்.
Chaanaan Chaanaan Chaanaan. அதனால அந்த நூலின் கருத்தத்தை மக்கள் படிக்க வேண்டும். இவர்கள் சொல்லுகின்ற பொய் இருக்கின்றதற்கு மறுப்பு எல்லோ நபரும் சொல்லுகின்ற தைரியமும் வேண்டும்.
இப்ப 99% நாடார்கள் அந்த திருமாலுடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து
தூத்துக்குடி திருநெல்வேலி நாடார்கள் வெளிப்படையாமல் இந்த அவதார செய்தி வெளியே வராது.
அதை நான் உறுதியா சொல்வேன்.
திருநெல்வேலி
நாடார்கள் தான் வந்து என்ன செய்யறோம், நாடார்கள்ட்ட கொண்டு சேர்க்கணும். நாடார் அல்லாதவர்களால் இந்த நாடார் வரலாற்றை சொல்லவே முடியாது. நான் எழுதி தரேன்.
மிகவும் அற்புதம். நாடார்கள் இந்த அவதார செய்தியை உணர வேண்டும். உணர்வது மட்டுமல்ல, இது திருமால், ஆதி திருமால் நெடு திருமாலுடைய அந்த விந்து வழி குலங்கள், அதை திருநெல்வேலி அரகரா என்று ஐயா சொல்வார். அந்த சத்தம் உயிரோடு கலந்தது. அது எப்போது வெளிப்படுகிறதோ அப்போதே இங்கு கேள்வி கடைகளும் வெளிப்படும். அப்போது சம்பூரணரை காண முடியாது, ஐயா வைகுண்டத்தை காண முடியும்.
ஐயா அவர் வந்து ரொம்ப தாராளமாட்டு என்ன சொல்லியிருக்காரு, என்னிடம் கேளுன்னு கேட்டிருக்காரு. இப்ப நம்ம கேட்டுறணும் இல்லையா, என்னென்ன கேள்வி இருக்குன்னு. சரியா, அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்போம்.
கேள்விகள் வைக்கலை.
ஐயா, சில கேள்விகள் உங்களிடம் நான் முன்வைக்கிறேன். நீங்கள் ஒரு தலைமை பதியில் இருக்கின்ற ஒரு குரு, வயதில் மூத்தவர், நீங்கள் எங்களுக்கு சொல்லித்தர வேண்டுகிறேன். கலி என்றால் என்ன? முதல் கேள்வி. சிவசிவா அரகரா என்றால் என்ன? இரண்டாம் கேள்வி. மௌனி கல்யாணம் என்றால் பொருள் என்ன? மூன்றாம் கேள்வி. சடலம் என்றால் என்ன? நான்காம் கேள்வி. வான்லோக தேவர்கள் யார்? எத்தனை கேள்வியாச்சு?
4.
1 2 3 4 5. வான்லோக தேவர் வந்து 5.
வானலோக தேவர்கள் ஐந்தாவது கேள்வி.
ஏன் தெற்கும் வடக்குமாக ayyavazhi திருமணம் நடத்தப்படுகிறது? எத்தனை ஆச்சு?
ஆறாவது கேள்வி.
மண் கொண்டு ஏன் நாமம் இடப்படுகிறது? அதன் உண்மையான ரகசியம் என்ன?
மண் தத்துவம், அதாவது திருநாமத்தினுடைய முக்கியத்துவம், அதனுடைய ரகசியம் என்ன?
புட்டாபுரம் எங்கே உள்ளது?
புட்டாபுரத்தினுடைய வரலாற்று உண்மை.
அயோத அமிர்த கங்கை எங்கே உள்ளது?
அயோத அமிர்த கங்கை வரலாற்று முக்கியத்துவம், அதனுடைய தொடர்பு செய்தி.
இத்தனை கேள்விகளுக்கும் நீங்கள் தலைமை பொறுப்பிலிருந்து கருத்துடன் சீரும் சிறப்புமாக எனக்கும் நாட்டு மக்களுக்கும் யூடியூப் மூலமாக தெரிவிப்பதற்காக வேண்டிக் கொள்கிறேன். பூலோகம் உள்ளளவு பொய்யருகி மெய்வாழ என்ற வாசகத்துக்கு ஏற்ப இனிமேல் பொய் அருகி மெய்வாழும் நமக்கு உறுதுணையாக ஐயா நாராயணரும் அம்மை உமைவளும் நமக்கு அருள் புரிவார்கள். இதை மெய்யென்று நம்பியவர்களுக்கு நிச்சயமாக பரிபூர்ண வாழ்வு கிடைக்கும். இது பலருக்கு சென்றடைய வேண்டும் என்று நம்புகின்றவர்கள், விரும்புகின்றவர்கள் நிச்சயமாக ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அவதார கதை தொடர்ந்து இந்த Chaanaan யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கும். வரும் ஐயா.